வந்தேன் என்று கூற வண்ண கிளியே போ போ.
வாசமல்லி பூவை.
இதயம் இணையும் நேரம் தனிமை வேண்டும் போ போ. உந்தன் கண்கள் பார்த்தால் வெக்கம் கூடும் போ போ. கிளியே கிளியே போ போ. நித்தம் பல நூறு முத்தம் கேட்க போ போ.
என்ன மச்சான் சாப்பிட்டியா? ம் வந்துட்டா சிவ பூஜையில கரடி மாதிரி கரெக்டா. என்னடா பிரச்சனை உனக்கு? வர கஸ்டமரை கவனிடா. இல்ல மச்சான், நீ சாப்பிட்டியா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் வந்தேன். வேற தங்கச்சி வந்ததா சாப்பிட வைக்கலன்னா வேற என்னையே தான் திட்டுவா. உங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். அதெல்லாம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, போய் வேலையை பாரு. தங்கச்சி கிளம்பிட்டாலாமா? டேய் அது எப்படிடா எனக்கு தெரியும்? அவ என்ன எனக்கா ஃபோன் பண்றா? எதா இருந்தாலும் உனக்கு தானே ஃபோன் பண்ணுவா, நீயே கேட்டு தெரிஞ்சுக்க. மனுஷனை நிம்மதியா கனவு காண விட்றானா? என்னாச்சு உனக்கு? ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பானோ, தொல்லை பண்ணிட்டோமோ? சரி, நமக்கு நிறைய வேலை கிடக்கு, அதை போய் பார்ப்போம். டேய் ஒரு நிமிஷம் குடோன் வரைக்கும் நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி சரி போ போ. டேய் சரண், இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஆ வா ஷாம். அம்மா நீ என்ன இந்த பக்கம்? நான் பைக்ல போகும்போது உன்னைய பார்த்தேன். இவன் எதுக்கு இங்க தனியா வந்து நின்றுகிட்டு இருக்கான்னு பைக்கை நிப்பாட்டிட்டு வந்து பார்க்கேன். ஆமா என்னாச்சு, ஏன் இங்க தனியா நிக்கிற? உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வராங்களா என்ன? இல்ல சாம், மனசு சரியில்லை, அதனாலதான் இப்படி வந்து நின்றுட்டு இருக்கேன். ஏன்டா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா? இந்த மொட்டை வெயில்ல இங்கே வந்து நின்றுகிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லடா, நாங்கெல்லாம் டூருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம் ஏற்காடுக்கு. பாருடா சொல்லவே இல்லை. யாரெல்லாம்? நிறைய பேர் ஃபேமிலியா அப்படியே பஸ் பிடிச்சி போற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி நானும் போலான்னு பார்த்தேன். கடைசியில் எங்க அம்மா போகக்கூடாதுன்ட்டாங்க. அதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க அத்தை அப்பாட்ட பேசி பேசுறேன், உனக்கு பர்மிஷன் வாங்கி தரேன் வந்துருன்னு தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒருத்தரும் ஃபோன் பண்ண காணோம். அதான் போக முடியுமா முடியாதான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஃபேமிலியானா யாரெல்லாம்டா? சஞ்சய் தாண்டா பிளான் பண்ணியிருந்தான். சந்தோஷ் அண்ணனையும் சாலினி அண்ணையும் எங்கேயுமே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வெளியில போல, அப்படியே இந்த ட்ரிப் போற மாதிரி கூப்பிட்டு போனா அவங்களும் வெளியில போன மாதிரி இருக்கும்லான்னு அவன் தான் ஃபர்ஸ்ட் ட்ரிப் பிளான் பண்ணான். அதுக்கப்புறம் சோனி அவங்களாம் வரவேன்னு இருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் ஒவ்வொருத்தரா ஆட் ஆகி நிறைய பேர் வராங்கன்னு தான் பஸ் பிடிச்சிருப்பாங்க போல இருக்கு. சரின்னு நானும் எனக்கு விஷயம் தெரிஞ்சு நானும் போலான்னு பார்த்தா கடைசியில எங்க அம்மா நீ போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஏன் இவ்வளோ பேர் போகும்போது அதுலயும் நீ போகக்கூடாது? லட்சுமி அத்தை லட்சுமி அத்தை பசங்க எல்லாம் வராங்கல்ல, சந்தியா சோனியா எல்லாம், அதனால எங்க அம்மா விட மாட்டாங்க, அவங்க போற இடத்துக்கு நீ போகக்கூடாதுன்னு. ஓ அதான் விஷயமா? எப்ப கிளம்புறாங்க? இன்னைக்கு ஈவினிங் கிளம்புறாங்க. நல்ல வேலை உன்னை போக வேண்டான்ட்டாங்க. நீயும் போயிருந்தானா எனக்கு எப்படி நேரம் போகும்? அப்புறம் யார் எனக்கு கம்பெனி தரதுங்க? டேய் நீ வேற கடுப்பேத்தாதடா. நானா ஆசை ஆசையா போலான்னு இருந்து கடைசியில போக முடியலையேன்னு கடுப்புல இருக்கேன். நீ வெறுப்பேத்திக்கிட்டு இருக்கியாக்கும். வேற என்ன, எல்லாரும் கிளம்பிட்டா ஊர்ல இருந்து அப்புறம் எனக்கு போர் அடிக்காதா? என் ஃப்ரெண்ட்ஸ் அவன் அவனை கேட்டா சொந்தக்கார வீட்டுக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேங்க, வீட்டுல இருக்கேன், இல்லாட்டினா வெளியே வரமாட்டேன், இந்த வெயிலுக்குலாம் வெளியில வந்தானா அவ்வளவுதான்றான். ஒருத்தனும் வரமாட்டேங்கிறான், எனக்கு டைமே போக மாட்டேங்குது. இப்ப நீ எப்படியும் ஊர்ல தானே இருப்ப எனக்கு கம்பெனி தரதுக்கு, அதனால வா நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்ணலாம், அவங்களாம் டூர் போட்டோம். டேய் வெறுப்பேத்தாதாடா, எப்படியாவது நான் போகணும் டூருக்கு, ஏதாவது பிளான் சொல்லு. அப்பயும் பாரு, நீ மட்டும்தான் போறதுக்கு பிளான் கேட்க, நான் வந்தா என்னையும் கூட்டு போக மாட்டியா? அட இது நல்ல ஐடியாவா இருக்க, பெசட்டிக்கு நம்ம பைக்ல கிளம்பிடுவோமா ரெண்டோம்?
<laughs> உங்க அம்மா கிட்ட என்னைய மாட்டி விடலான்னு. ஏய் எப்படியாயினும் நம்மளும் போகணும்ல, என்ஜாய் பண்ணணும்ல, அதுக்கு ஏதாவது ஒண்ணு யோசி. சரி விடு, சாயங்காலம் வரைக்கும் டைம் இருக்குல்ல, ஏதாவது பிளான் பண்ணுவோம். ஃப்ரீயா விடு, ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம். டேய் ராம் கொஞ்சம் இங்க வா.
ஆ சொல்லுங்கண்ணா.
விமல் வேற வெளியில போயிட்டான், குடோன் வரைக்கும் போயிருக்கா, இப்ப வந்துருவான். அது வரைக்கும் நீ பில்டிங்ல உட்காரு, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, நான் ரூம்ல இருக்கேன்.
ஆ சரிண்ணா.
சாலினியை வேற லேப்டாப் எடுத்துட்டு வர சொன்னோம், அவளை வேற இன்னும் காணோம். எப்போ வருவான்னு வேற தெரியலையே. இதுக்கு நான் வீட்டுக்கே போயிருந்திருக்கலாம். அவளை எதிர்பார்த்து எதிர்பார்த்தே எனக்கு தலைவலி வந்து போச்சு. இதுக்கு நான் காலையிலே அவளை எழுப்பி பேசிட்டே வந்திருக்கலாம் போல இருக்கு. அவகிட்ட இன்னைக்கு பேசாம வந்ததுனாலே என்னமோ தெரியல, இன்னைக்கு நாளே ஓட மாட்டேங்குது, நேரமும் போக மாட்டேங்குது. லேப்டாப்பை கொண்டு வருவா, அவளை பார்த்துடலான்னு பார்த்தா இன்னும் வர காணோம்.
கோப்பிளைக்கு எவ்வளவு தைரியம்! நான் தூங்குனேன்னா எழுப்ப மாட்டாராமா? எழுப்பாம அவர் பாட்டுக்கு வேலைக்கு வந்திருக்காரு. இருக்கட்டும், இன்னைக்கு போய் நேரில் பார்த்து மண்டையிலே நறுக்கு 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 ரெண்டு மூணு கொட்டு வச்சிடுறேன். ஐயோ லேப்டாப் காண்டி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு, சீக்கிரமா கொண்டு போய் கொடுப்போம். எக்ஸ்கியூஸ் மீ, பில் போடுங்க.
ஆ okay madam.
அட நம்ம வீட்டுக்காரங்க ஆளை காணோம். இங்கே பில்லிங் செக்ஷன்ல வேற ஆளு தான் இருக்கு. ஒருவேளை ரூம்ல இருப்பாரோ? அப்பப்போ விமல் அண்ணன் சொல்லுவாரு தலைவலிக்குன்னு ரூம்ல போய் உட்காந்துப்பாருன்னு, அங்க இருப்பாரா இருக்குமோ? சரி நம்ம அங்கேயே கொண்டு போய் கொடுப்போம் லேப்டாப்பை.
யார் இந்த பிள்ளை கடைக்கு இப்படி தலைவரி கோலமா வந்திருக்கு? இப்பதான் இதெல்லாம் பேசன் ஆகி போச்சே, அதனால எல்லாம் அப்படிதான் தலையை விரிச்சு போட்டுட்டு அலையுதுவோ.
என்ன இந்த கதவை திறக்க மாட்டேங்குது?
அம்மா அம்மா நீங்க எதுக்குமா அந்த கதவை திறக்கிறீங்க? கஸ்டமர்லாம் அந்த ரூமுக்கு போகக்கூடாதுமா. நீங்க எங்க பொருள் எடுக்கிறதா இருந்தா இங்க எடுத்துட்டு பில் போடுற இடத்துக்கு போங்க. அதெல்லாம் சார் இருக்கிற ரூமு, அங்க போகக்கூடாது. அந்த ரூமுக்கு எங்க ஓனரும் சூப்பர்வைசர் அவங்க தான் போவாங்க, வேற யாரும் போக மாட்டாங்க.
அண்ணே நாங்க சூப்பர்வைசரா ஒர்க் பண்றாங்களா, அவங்க ஒய்ஃப் தான்.
<laughs> என்னம்மா வயசானவன் என்னதான் என்னையும் ஏமாத்த பாக்கியா? அந்த ரூமுக்கெல்லாம் போகக்கூடாதுமா. நீ போய் வேற பொருள் கிருள் வாங்கணும்னா பாரு, இல்லைன்னா பார்த்து வாங்கிட்டு எடுத்துட்டு கிளம்பு. சும்மா அந்த ரூமுக்குள்ளெல்லாம் போற வேலை வச்சுக்கிடக்கூடாது. உன்னைய போய் சூப்பர்வைசர் பொண்டாட்டினா நான் நம்பவாம போறேன்? விளையாடாம போய் வேலையை பாருமா.
ஏன் என்னைய பார்த்தா உங்க சூப்பர்வைசர் மனைவி மாதிரி தெரியலையா?
<laughs> என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யாருக்கிட்டையும் போய் சொல்லிவிடாதம்மா. போ போ, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி உன்னையும் வெளியே தள்ளி விடுவாவ.
என்னாச்சுண்ணே, எதுவும் பிரச்சனையா?
<laughs> பாருப்பா தம்பி, இந்த புள்ள கடையில பொருள் எடுக்க வந்த புள்ளன்னு நினைச்சா நேரா சார் ஐயா ரூமுக்குள்ள போகுது. சூப்பர்வைசர் ரூமுக்குள்ள ஓனர் இருப்பார்ல, அந்த ரூமுக்குள்ள கேட்டேன்னா சூப்பர்வைசர் பொண்டாட்டிங்குது. இதெல்லாம் நம்புற மாதிரியாப்பா இருக்கு?
ஏக்கா கையில காசு இல்லைன்னா காசு இல்லைன்னு சொல்லுங்க, இப்படி சூப்பர்வைசர் ஒன்று பொண்டாட்டின்லாம் போய் சொல்லாதீங்க. இங்க பாருங்க, என்னோட பொறுமையை நீங்க ரெண்டும் ரொம்ப சோதிக்கிறீங்க. அவர் தான் லேப்டாப் எடுத்துட்டு வர சொன்னாரு, அதனால தான் வந்தேன்.
எம்மா உன்னைய பார்க்க பாவமா தான் இருக்கு, அதுக்குன்னு சூப்பர்வைசர் பொண்டாட்டின்னு சொல்லிலாம் ஏமாத்துறதெல்லாம் நம்ப முடியாதுமா. ஒழுங்கா வெளியே போ, பொருள் வாங்குற அவ்வளோ பிள்ளையா இருந்தேன்னா போய் பொருள் எடு கஸ்டமரா இருந்தா, இல்லாட்டினா வெளியே போமா, விளாடாத.
வேற செக்யூரிட்டியை கூப்பிட்டு வெளியே பிடிச்சி தள்ள வேண்டியதா இருக்கும் பாத்துக்க.
நீங்க இப்படி எல்லாம் பேசுறது என் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் பாத்துக்கிடுங்க.
என்ன வெளியே ஒரே சத்தமா இருக்கு? அட சாலினி, இவ எப்ப வந்தா? வந்தவன் நேரம் உள்ள வர வேண்டியதானே, வெளியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? அதுவும் தலைவிரி கோலமா வந்திருக்கா. என்னாச்சு இவளுக்கு? சாலினி தம்பி பாருங்க தம்பி, இந்த பிள்ளைகிட்ட பொருள் வாங்க காசு இல்லை போல இருக்கு. உங்க பொண்டாட்டின்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்குது.
ஆமாண்ணே.
இங்க பாருங்க, அவ என் பொண்டாட்டி தான். சும்மா தேவையில்லாம வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க. சாலினி நீ முத உள்ள வா. என்னது இது உன் தலை? டேய் தம்பி, உண்மையிலுமே இது சூப்பர்வைசர் பொண்டாட்டியாடா? ஏன்டா இப்படி பிச்சைக்காரி மாதிரி தலையை இப்படி விரிச்சு போட்டுக்கிட்டு வந்திருக்குது பேய் கணங்கா? ஒன்னாறு ரூபாய்க்கு ஒரு எண்ணெயை வாங்கி தலைக்கு தேய்ச்சி தலையை வாரிட்டு வாரது இல்லையா? இப்படி பார்த்தா எப்படிடா நம்புவான் சூப்பர்வைசர் பொண்டாட்டின்னு? ஐயோ ஐயோ, கொஞ்சம் விட்டுருந்தா நான் தர தரன்னு பிடிச்சி அந்த பிள்ளைய வெளியே விட்டுருப்பேன்டா. அந்த ஆள் வந்து அப்புறம் என்னைய வேலைக்கு வேலைக்கே இல்லைன்னு வெளியே பிடிச்சி அவன் என்னைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்பான் அந்த பையன். நல்ல வேலை தப்பிச்சேன்.
அண்ணே போய் வேலையை பாருங்கண்ணே, அவர் ரொம்ப கோபமா இருக்காரு.
ஆமாப்பா, அவர் கண்ணில் ரெண்டு நாளைக்கு படப்படாது போ.
என்னாலே நம்ப முடியல, இவங்க தான் சூப்பர்வைசர் ஒய்ஃபான்னு. அது நெடுமரங்கனாக ஹைட்டாக இருக்கு, இவரு குள்ளமாக இருக்காரு. எப்படி மேட்சிங் ஆச்சு? நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
மண்டையா இப்படி குருவி கொடுக்கணுங்க இருக்கு?
ஐயோ சாரிங்க, நான் தான் வண்டியில் வரும்போது முடி களைஞ்சதை கூட கவனிக்காம வந்துட்டேன். நீங்கள் லேப்டாப்புக்காக ரொம்ப அவசரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்களா அத்தை, அதனால வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது தலை களைஞ்சிருச்சு. சரி அப்புறமா வண்டியை நிப்பாட்டிட்டு கொண்டு போட்டுக்கலாம்னு நினச்சேன், மறந்துட்டேங்க, சாரி.
உன் மண்டையை பார்த்ததுதான் உன்னை யாருமே என் பொண்டாட்டின்னு நம்மள போல இருக்கு.
ஆமாம், நான் கூட ஏன் எல்லாரும் இப்படி பேசுகிறாங்கன்னு நினச்சேன், கடைசியில் இப்போ தான் தெரியுது.
முத போய் தலையை கட்டு.
ஐயோ ரொம்ப லூஸ் மாதிரி வந்திருக்கேன், அதனால தான் எல்லாம் என்ன எல்லாரும் வித்தியாசமாக பார்த்துருக்காங்க. ஐயோ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கே.
<laughs> என்ன தங்கச்சிமா தலைவிரி கோலமா வந்திருக்க?
அட போங்கண்ணா, நீங்கள் வேற வெறுப்பேத்தாதீங்க. அவசரமாக கிளம்பி சீக்கிரம் லேப்டாப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சந்தோஷம்னு சொன்னதும் நான் வேகமாக வந்துட்டேன். தலையை கூட ஒழுங்கா வாராம எப்பயும் போல கொண்டை போட்டிருந்தேன், அதுவும் வண்டியில் வரும்போது அவுந்துருச்சு. சரி வாரிட்டு வரலாம்னு நினச்சேன், கொண்டையை போட்டுட்டு அதை கவனிக்காம உள்ளே வந்துட்டேன். இப்போ எல்லாரும் ஒரு மாதிரியாக பார்த்து சிரிக்கிறாங்க, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ எனக்கு மறுபடியும் எப்படி வெளியே போறதுன்னே தெரியல, எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்க போறாங்க.
நீ வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், இங்கே இரு என் கூட.
ஆ நான் வீட்டுக்கு போகணும், இன்னும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண வேண்டியிருக்கு டூருக்கு போறதுக்கு. அப்புறம் நீங்க மட்டும் தனியா டூருக்கு போறீங்களா என்ன எங்க விட்டுட்டு?
லூசு லூசு, உன்னைய விட்டுட்டா நான் போவேன். போ, போய் முத தலையை வாரு. போ, அந்த பக்கம் கண்ணாடி இருக்கு, போய் தலையை வாரு போ.
ஐ கோப்பல நமக்காண்டி என்னெல்லாம் பண்றாரு.
மச்சான், இவன் ஒருத்தன் சிவ பூஜையில கரடி மாதிரி எப்பயும் வந்துருவான். இந்தா லேப்டாப் இப்படி, இதுல இன்னைக்கு டேட் போட்டு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கும், அதை அனுப்பி விடு, மெயில் அனுப்பி விடு. நான் பத்து நிமிஷத்துல மறுபடியும் செக் பண்ணுவேன். ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மச்சான். போ போ, சீக்கிரம் போய் வேலையை முடி. ம் நீ நடத்து நடத்து. டேய் போடா நீ, சீக்கிரம் வெளியே போ. ஓஹோ, கதை அப்படி போகுதோ. டேய் போடா டேய், போறேன் போறேன்.
எங்க இப்போ ஓகே வாங்க.
ம் ஓகே தான். நான் வெயிட் பண்றேன்னு சொன்னதும் அவசர அவசரமா கிளம்பி எதை பத்தியும் யோசிக்காம வந்திருக்க, அப்படிதானே?
ம் ஆமா கோப்பல.
ஏன் நான் அவ்வளவு முக்கியமா உனக்கு?
கண்ணன் தோளிலே நானும் மாலையானே.
தோளில் நீயும் சாயும்.
இந்த உலகத்துல எனக்கு நீ மட்டும்தான்டா ரொம்ப முக்கியம்.
இந்த கண்ணை பார்க்கும்போதெல்லாம் எனக்குள்ள என்னமோ பண்ணுது, என்னன்னு தான் தெரியல. இதுதான் ஒருவேளை காதலா? ஒருவேளை விமல் சொன்ன மாதிரி இருக்குமோ? நான் இவ்வளவு விரும்ப ஆரம்பிச்சிட்டேனோ? எனக்குள்ளே தெரியாம நான் இவ்வளவு நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவ என்ன பண்ணாலும் இவன் மேல நமக்கு கோபம் வர மாட்டேங்குது. ச்சே, இப்பதான் இந்த போனெல்லாம் அடிக்கும்.
அட இவரா என்கிட்ட இப்படி எல்லாம் நெருக்கமா நின்று பேசுறது?
ஆ சொல்லுங்க சார். ஆமா ஆமா, இன்னும் பத்து நிமிஷத்துல உங்களுக்கு மெயில் வந்துடும். விமல் இப்பதான் அனுப்ப சொல்லியிருக்கேன்.
சிச்சோ, எனக்கு வெக்க வெக்கமா வருதே.
ஆ சரி, கண்டிப்பா இது ஓகேவாயிரும்ல? ஆ அப்ப சரி. ஆ ஓகே சார், வச்சிடுறேன்.
இன்னைக்கு எல்லாமே நடக்கிறதெல்லாம் வித்தியாசமா இருக்கு எனக்கு.
இதுக்கு மேல சாலினிங்க இருந்தா சரிப்பட்டு வராது. நம்மளை நம்மளாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவளை சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்புற வழியை பார்ப்போம். இல்லைன்னா நான் ஏதாவது உளறிடுவேன். சாலினி, சரி லேப்டாப் தான் கொடுத்தாச்சுல, இனிமே நீ வீட்டுக்கு கிளம்பு.
ஆ சொல்லுங்க. எங்க வரும்போது எப்படியோ தலை என்னன்னு இருந்து என்னன்னு கவனிக்காமலே நான் பாட்டுக்கு உள்ள வந்துட்டேன். அப்பவே எல்லாரும் ஒரு மாதிரியா பார்த்தாங்க. எனக்கு இப்போ வெளியே போவே கூச்சமா இருக்குங்க. தயவு செய்து என் கூட வெளியே நீங்களும் வாங்கலாம்.
உன் கூட வாழ்க்கை முழுக்க வரணுன்ற அளவுக்கு என்னைய நினைக்க வச்சுட்ட. இப்போ இந்த கேட்டு வரைக்கும் வெளியே வர மாட்டேனா?
ஏங்க ஏங்க ப்ளீஸ்ங்க வாங்குங்க, வர முடியும்னு எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ்ங்க.
வான்னு சொன்னா வர போறேன், இதுக்கு எதுக்கு ப்ளீஸ்லாம். சரி வா போவோம்.
எங்க என்னைய யாரும் பார்க்காம என்னைய மறைச்சி எப்படியாயின்னு வெளியே கூட்டு போயிருங்க என்ன?
உன்னைய நான் மறைச்சு கூட்டிட்டு போகணுமா? அது சரி சரி வா.
எனக்கு கோவிலையா மனச திறந்து பேசு சொல்ல.
நீ பொண்ணு கொஞ்சோண்டு எனக்கு கையில தா பாப்போம், நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கேன். உப்பு காரம்லாம், புளி காரம் உப்பு எது எப்படி இருந்தாலும் சரிதான். இதுதான் மதியத்துக்கும் சாப்பாடு ராத்திரிக்கும் சாப்பாடு சொல்லிட்டேன். ஆமா எக்க பத்தலன்னா வேற என்ன பண்றது, ஆளுவே அதிகம். நீங்க சாம்பார் சோறு போடுறேன்னு தானே சொன்னீங்க, இப்ப சாம்பார் சோறு செய்யலையே, நான் தான் காயெல்லாம் கிடக்குன்னு சொன்னோம்ல. அவ்வளோ நிறைய ரைஸ் அரிசிலாம் வாங்கி போட்டிருக்கேன், வேணா சேர்த்து போட்டு செய்வோம். வேண்டாம் வேண்டாம், இதுவே போதும். டிராவல்லாம் அதிகமாக சாப்பிட முடியாவ, இதுக்கு போதும் போதும். என் வீட்டுல உள்ளதெல்லாம் திங்க மாதிரியா இருக்குவே, அது அங்க போறோம் ஆட்டம் போடியும் அதை பண்றோம் இதை பண்றோன்னு கனவு லோகத்துல இருக்குவே எல்லாம். அது சரி. லட்சுமி அக்கா, அட இங்க சாப்பாடெல்லாம் தடபடலாம் ரெடி ஆகுதே. அட வாங்க சாருமதி, எல்லாம் கொஞ்சோட கையில எடுத்து வையில, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும்.
இருளா பறக்காத தாரேன், சுட்டு கிடக்கும்.
சாருமதி உன்னைய பார்க்கணும்னா அதான் கூட்டிட்டு வந்தேன். அப்படியா, வாங்க வாங்க, இதுல உட்காருங்க. மைனி நீங்க உட்காருறீங்களா? வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும் இருக்கட்டும், நீ உட்காரு, நான் நல்ல இல்ல நின்னுக்கிடியேன். வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்கவளா சாருமதி? உங்க மாமியார்லாம்? எல்லாரும் நல்லா இருக்காவ. நீங்க தான் வீட்டுக்கே வர மாட்டேங்கிய, உங்களை கூப்பிட்டுட்டே கிடக்கேன். ஒரு நாள் வருவீங்கன்னு பார்த்தா வர மாட்டேங்கியல. ஆமா, வரணும் வரணும்னு நினைக்கிறதுதான், வர முடிய மாட்டேங்க. நமக்கு இங்க தோட்டத்துலயும் வேலை கரெக்டா இருக்கா, வேற இந்த பிள்ளைகளை பத்தி மேய்க்கவும் நேரம் சரியா இருக்கு. நமக்கு வரணும்னு நினைச்சா எங்க வர முடியுது? ஏதாவது நல்லது கெட்டது வச்சாதான் நம்ம வரதுக்கு முடியும். ஆமா, அது என்னமோ சரிதான். சரி, இப்படியே சொல்லிட்டு இருக்காதீங்க, ஒரு நாள் வாங்க வீட்டுக்கு. ஆ சரி சாருமதி, கண்டிப்பா வாரேன். சாப்பாடு நல்லா தான் இருக்கு, கொஞ்சம் உப்பு பத்தாது பத்துக்க. நாலு முடி நீங்க கொஞ்சம் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
எல்லாம் உப்பு கம்மியா இருந்தா கூட ஊறுகாய் கிருகா வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். அதிகமா போச்சுன்னா தான் கஷ்டம். உப்பு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்துட்டு போட்டா. சும்மா இருங்க, இனிமே உப்பு உப்பை கொட்டிடாதீங்க. கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணுங்க நாலு முடி. அட இவ்வளோ இம்சை, பெரிய இம்சை. எல்லாம் பெரிய பொண்ணு கொஞ்சம் கையில தா பாப்போம்.
இருங்கக்கா தாரேன்.
இனிமே இந்த புளி சாதத்தை எப்படி பேக் பண்ணுவீங்க? அது தோட்டத்துல இருந்து வாழலை வெட்டிட்டு வர சொல்லியிருக்கு. வாழலை வெட்டிட்டு வந்தவன்னா எல்லாருக்கும் வச்சு பொரிஞ்சு ஒரு ரப்பர் பேண்டையும் போட்டு வச்சுட்டோன்னு வைங்க, ஆள் ஆளுக்கு தூக்கி கொடுத்துட்டோன்னா பஸ்ல வச்சு ராத்திரிக்கு சாப்பிட்டுக்கிடுவாங்கல்ல. ஓ அப்படி. ஆமா, நாங்க எப்பயும் டூருக்கு கிளம்புனா அந்த மாதிரி செஞ்சிருவோம், எல்லாம் ஒண்ணா போட்டு செஞ்சுட்டு போற வழியில போயிட்டு சாப்பிட்டுக்கிடுவோம். ஆமா, இது கூட நல்ல ஐடியா தாண்டே. நாங்களும் குடும்ப குடும்பமா போவோமா, துணிமணியை மட்டும் பேக் பண்ணிக்கிடுவோம். நினைச்ச நேரத்துல காரை வண்டி நிப்பாட்டி ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிடுவோம். இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு போனதில்லை, அதான் கேட்டேன். நம்ம காருக்கு எங்க போறது? நம்ம பிடிச்சு போனா எல்லாரும் ஒண்ணா போறதுனால பசு தான். பசு கண்ட இடத்துல எல்லாம் நிப்பாட்ட முடியாதுல்ல, அதனால நாங்க பார்சல் கட்டிடுறது. அப்புறம் அங்க போய் தங்குற இடத்துல போய் தான் வேணா ஹோட்டல் கிட்ட இருந்துச்சுன்னா அங்க போய் சாப்பிடுவோம். மற்றபடி டிராவல் டைம்லலாம் எங்கேயும் நாங்க இறங்க மாட்டோம். வண்டிக்குள்ளே சாப்பாடு எல்லாரும் சாப்பிட்டுக்கிடணும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு நீங்க பண்ணியதெல்லாம்.
ம் புளி சாதம் ரெடி. இனிமேல் அடுப்பை அமர்த்திடலாம்.
பெரிய பொண்ணு கொஞ்சம் அடி பிடிக்காம நல்லா கிண்டி விடு.
நல்லா கிண்டியாச்சு லட்சு, சூப்பராக இருக்குது புளி சாதம். கொஞ்சோളം உப்பு மட்டும் கம்மி. இலையில பார்சல் பண்ணும்போது எல்லாருக்கும் கொஞ்சோളം ஊறுகாய் வச்சுருங்க, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கட்டும்.
எல்லாம் உப்பு கம்மியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணியில கலக்கி அப்படியே உப்பை தெளிச்சு விட்டு கிண்டி விடுங்க, கொஞ்சம் உப்பு சேரும்ல.
வேற திட்டு திட்டா எல்லாருக்கும் உப்பு உப்பு உப்பாக தெரியும். வேண்டாம், இனிமேல் அப்படியே இருந்துட்டு போட்டோம்.
நான் செக் பண்ணும்போது கரெக்டாக தானே இருந்துச்சு.
இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊறுகாய் வச்சா சரியாயிரும். இலையில பார்சல் பண்ணும்போது ஊறுகாய் வச்சுக்கிடுங்க. ஊறுகாய் இருக்கா இல்லையா? இல்லைன்னா எங்கள் வீட்டில் நிறையா இருக்குது. அன்னைக்கு கல்யாண வீட்டில் ஆட்டையை போட்டு வந்தது.
என்கிட்டயும் நிறைய இருக்குல்ல, அங்க உள்ளதுதான் கல்யாண வீட்டுல உள்ளது, அதே வச்சு ஒப்பேத்திடுவோம்.
ஆ சரி லட்சு.
கல்யாண வீட்டுல ஆட்டையை போட்ட ஊறுகாய் இன்னுமா இருக்கு. என் வீட்டுல எல்லாம் கோயில் கூட எப்ப ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோயில் கூடையோட ஆட்டையை போட்ட ஊறுகாயே இன்னும் வீட்டுல இருக்கு. நீ அதை வருஷ கணக்கா வீட்டுல வச்சு பூஜையை போடு, ஒரு நாள் அதை எடுத்து தின்னுட்டு செத்துரு. என்ன நாலு முடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டியே? வேற வருஷ கணக்கா ஊறுகாய் வேற இப்படி இருந்தா என்னத்துக்கு ஆகும்? அது ஊசி போய் அப்பயே நாரி போயிருக்கும். தூக்கி குப்பையில போடலாம். சேச்சா குப்பையில கூட போடாத, ஒரு குழியை துண்டு முக்கிரு. வேற நாய்கின்னு ஏதாவது போய் வாய வச்சா கூட அதுவும் செத்து போகும். அட போங்கப்பா, அது நல்ல ஊறுகாயாவா தான் இருக்கு. நானே இப்ப வரைக்கும் எங்க ஹோட்டல்ல நான் இப்போ ரீசெண்டா கொடுக்க ஊறுகாய்லாம் என்ன நினைக்கியே, அந்த ஊறுகாய் தான். ஐயோ, இனிமே இவ ஹோட்டல்ல எதுவும் வாங்கி திங்க கூடாதுப்பா.